வணக்கம் geeks, welcome back to the channel. நம்ம இன்னைக்கு DeepSeek R1 மட்டும் இல்லை, எல்லா AI மாடலும் நம்ம பிசியில் ரன் பண்ணுறதுக்கு என்ன கான்ஃபிகரேஷன் பெஸ்ட்டாக இருக்கும், அதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். இதுதான் இந்த வீடியோவோட மெயின் எய்மு. அதை தவிர சில நியூஸ்லாமும் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். DeepSeek சம்மந்தமாக, அப்புறம் லாமா சம்மந்தமாக, அப்புறம் இந்தியாவில் வந்து ஒரு டெவலப்மெண்ட் இப்போ தான் நடந்திருக்குது, அது சம்மந்தமாக இந்த டெவலப்மெண்ட்ஸ்லாமும் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் கண்டிப்பாக PC configuration பற்றி ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வர மாதிரி பார்க்க போகிறோம். இப்போது நான் லாஸ்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், how to use DeepSeek R1 offline அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் ஆக்சுவலாக ஒரே ஒரு பார்ட்டு மட்டும் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அந்த பார்ட்டை மட்டும் நான் ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். அது என்னதுன்னா ஒன்றும் இல்லைங்க, அந்த சேட் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் பற்றி நான் காமிச்சிருந்தேன். அந்த சேட் பாக்ஸ் ஆப்பில் ஒரு சின்ன விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ண மறந்துட்டேன். ஒன்றும் இல்லை, இந்த மாடல் எப்படி லோட் பண்ணுறதுன்னு நான் சொல்ல. ஒன்ஸ் நீங்கள் ஓலாமா ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மாடலில் ரன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள மாடல் ப்ரொவைடர் செட்டிங்ஸில் போய் மாடல் அப்படின்னு இருக்கும். அதில் மீதி இல்லாமல் இருக்குது செட்டிங்ஸ், அதெல்லாம் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு மாடல் ப்ரொவைடரில் போய் ஓலாமா API அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதுவே API ஹோஸ்ட்டை சூஸ் பண்ணிக்கும், which is a local host. Networking பீப்புளுக்கு தெரியும், 127.0.0னாலே லோக்கல் ஹோஸ்ட்டு. அது செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா லோட் ஆகிடுங்க. அவ்வளோதான் இங்கே நான் அங்கே சொல்ல மிஸ் பண்ணது. ஸோ சாரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க இது புரியல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது புரிஞ்சிடும். ஓகே, எனிவே ஃபஸ்ட்டு LLM பற்றி யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஏஐக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி பற்றி யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாரும் Andrej Karpathy அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டு போயிட்டு இந்த வீடியோ பார்க்கணும். நீங்கள் 1 hour talk அது, நான் கீழே லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன். Intro to large language models அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. நான் இந்த வீடியோ பார்த்துருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பர்ஃபெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இருந்துச்சு ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் பற்றி. இதில் மெயினாக நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த ஸ்லைடு என்னதுனாங்க, இப்படி தான் வந்து ஒரு மாடல் ட்ரெயின் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக இந்த ஸ்லைடில் அவர் வந்து சொல்கிறாரு. ட்ரைனிங் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க இந்த மாடல் அப்படிங்கிறது. இந்த AI LLMக்கு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. நம்ம போனோம்னா அது ரொம்ப பின்னாடி போகலாம். 1950ஸ்லேருந்து இருக்குது. ஆட்டோமேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சும்மா ஜாலியாக அந்த ரேபிட் ஹோல்குள்ளே போகிறதுனா போகலாம். பட் அது நம்ம பொறுமையாக போவோம். இன்றைக்கி நமக்கு முடிக்க வேண்டிய வேலை ஒன்று இருக்குதுல்ல, அதனால் ஃபஸ்ட்டு இது என்ன பார்த்தோம்னா எக்கச்சக்க டேட்டாவாக கம்ப்ரஸ் பண்ணுறாங்க. இதுதான் மெயினாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. 10 டெராபைட்ஸ் எடுத்து 6000 GPUஸில் 12 நாளைக்கு ரன் பண்ணி அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு எசன்ஸ் மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி 140 GBயாக அதை வந்து வைக்கிறாங்க. இந்த நடுவில் இங்கே நடக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ட்ரைனிங், ப்ரீ ட்ரைனிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ட்ரைனிங் நடந்த பிறகு நமக்கு ஒரு ஃபைல் கிடைக்குது. இப்போது இந்த ட்ரைனிங்க்கு தேவையான கம்ப்யூட் வேறு, நம்ம கடைசியில் ப்ராசஸ் பண்ண போகிற அந்த ஃபைலுக்கு மேலே இருக்கிற கம்ப்யூட் வேறு. ஏன் ப்ராசஸ் பண்ண வேண்டிய மிஷின். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இங்கே டேட்டா மேனுஃபேக்சரிங் நடக்குது. ஒரு 10 டெராபைட் நான் உனக்கு டேட்டா எக்கச்சக்கமாக கொடுக்குறேன், அதுலேருந்து எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து மேட்ரிக்ஸஸில் போட்டு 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 இதுக்கும் அதுக்கும் ரிலேஷன்ஸை வந்து நியூரல் நெட்ஒர்க்ஸ் மூலமாக ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறமா அதை ஒரு டிஸ்டில் பண்ண மாதிரி வருது ஒரு மாடல். அந்த மாடல் நம்ம ஆக்சஸ் பண்ணி அதுலேருந்து டேட்டாவை ரிட்ரீவ் பண்ணி ஜென்ரேட் பண்ணுறோம் டேட்டாவை. ஏன்னா அதுக்கிட்ட இருக்கிறது வந்து பேட்டர்ன்ஸ் தான். மேட்ரிசஸில் நம்பர் மாதிரி போட்டு வெயிட்ஸ் மாதிரி பேட்டர்ன்ஸை வந்து போட்டு வச்சுருக்கு. அதுக்கு வேரியஸ் மெக்கானிசம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அப்படின்னு ஒரு அட்டென்ஷன் மெக்கானிசம் யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே அவர் வந்து இந்த வீடியோவில் பேசுவாருங்க. எல்லாத்தையுமே அவர் பேசுவார். அதில் முக்கியமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, 2 பார்ட் இருக்குது. ஒரு பார்ட்டில் கம்ப்யூட் என்னதுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லெவலில் கம்ப்யூட் தேவைப்படுது இந்த மாடலை டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு டெவலப்பராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மாடல் டெவலப் பண்ணோன்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற கம்ப்யூட் ரொம்ப அதிகம். ஆனால் வெறும் மாடல் ரன் பண்ணோன்னு தான் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவைப்படுற கம்ப்யூட் கம்மி. இந்த பேசிக்கை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோ போய் கண்டிப்பாக பாருங்கள். சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் அவர். Andrej Karpathy அவரோட பேர். I think அவர் வந்து டெஸ்லாலாம் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவரோட ஹிஸ்ட்ரியும் போய் பாருங்கள், ஃபன்னாக இருக்கும். ஃபஸ்ட்டு நியூஸு நான் இதை வந்து காமிக்கணும்னு நினச்சேன். இப்போ DeepSeek website நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதான் பிரச்சனையா? நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ சைனாக்கு பாசிட்டிவாக பேசுறீங்களா? சைனாக்கு நான் எப்பயுமே டெக்னாலஜிக்கு பாசிட்டிவாக பேசுவேன். அது வந்து சைனா நிறைய பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ரியாலிட்டி. சைனா கிட்ட அந்த ரிசோர்ஸஸ் இருக்குது, அவன் மேனுஃபேக்சரிங் வச்சுருக்கான், சிலிக்கான் பண்ணுறான், எல்லாமே பண்ணுறான். இன்ஃபேக்ட் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அது வந்து இந்த உவாவேக்காரன் வந்து ஆல்ரெடி நம்ம மாடல் ரன் பண்ணுறதுக்கு தேவையான சிப்பை ரெடி பண்ணிட்டான். ஓகே, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மாடல் ரன் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ப்யூட் தேவையில்லை, ஹை பேண்ட்வித் மெமரி தேவையில்லை. சரி, அதுக்கெலாம் வருவோம். DeepSeek வந்து பேன் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அதனால தான் நமக்கு ஆஃப்லைன் தேவைப்படுது. நல்ல வேளை அது ஓப்பன் சோர்ஸ் மாடல், அது ஆஃப்லைன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த மாதிரி அதான் பண்ணுவாங்க. சைனாலேருந்து வந்தால் பேன் பண்ணுறது தானே நம்ம வேலை. ஏன்னா அவங்களும் அதே தானே பண்ணி வச்சுருக்காங்க. சைனாவில் ஃபேஸ்புக் ஆக்சஸ் பண்ண முடியுமா? முடியாது. சைனாவில் வந்து இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் வந்து ஆக்சஸ் பண்ண முடியுமா? முடியும் தான் நினைக்கிறேன் சிலதெல்லாம். ஆனால் எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து கிரேட் ஃபயர் வால் அது மூலமாக கட் பண்ணிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால் அதுக்கு ஒரு ரிட்டாலிட்டரி மெஷர் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும். இதில் பாலிடிக்ஸ் இன்வால்வ்டு, அரசியல் இன்வால்வ்டாக இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அரசியல் இன்வால்வ்டாக இருக்குங்க. அதுதான் அடுத்த இதுவும் பார்க்க போகிறோம் நம்ம. என்னென்னா அரசியல்னா எல்லா நேஷன்ஸும் அவங்களுக்கு ஓன் மாடல்ஸ் இருக்கணும்னு பார்க்குறாங்க. அவங்களோட ஓன் நாலெட்ஜோட அவங்களோட ஓன் டேட்டாவோட மாடல்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போது ஒரு மாடல் வந்து மற்ற மாடல் மாதிரி இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
இதனால தான் சைனாவும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சைனாவோட ஓப்பன் சோர்ஸ் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட 1989 டியனன்மன் ஸ்கொயர் அப்படிங்கிற அந்த இடத்துல நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி கேட்டால் ஓப்பன் சோர்ஸ் மாடல் சொல்லுது, ஆனால் அது வெப்பில் இருக்கிற மாடல் சொல்ல. இதை தான் அவனுங்க சேஃப்டி கன்சர்ன்லாம் போட்டு டேட்டா உருவுறானுங்கப்பா. நம்ம சைனா சர்வர் இங்கேருந்து இப்படி ஸ்ட்ரா போட்டு உரியிறாங்க. நம்ம ஊர்லேயும் இதே பிரச்சனை நடந்ததா? எப்படி வந்து நிறைய ஆப்பை வந்து டிக்டாக் உட்பட எவ்வளோ ஆப்பை வந்து பேன் பண்ணாங்க. ரீசெண்டாக யூஎஸில் கூட டிக்டாக் பேன் பண்ண ரொம்ப சேர்த்துருந்தாங்க. சரி, anyway I am very happy to say அப்படிங்கிறாரு நம்ம மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்பர் ஆஃப் ஜிபியூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்ல 60,000 ஜிபியூ இருந்தால் கூட பத்தாது போல் இருக்குது இப்போல்லாம். ஏன்னா இது 10 டெராபைட்லாம் ஒன்றுமே இல்லை, இவங்க சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் அவர் போட்டிருக்காரு. பட் எக்கச்சக்க டேட்டா கொடுக்குறாங்க. அந்த எக்கச்சக்க டேட்டாவில் இமேஜ், வீடியோ, ஆடியோ இதெல்லாம் இப்போ மல்டி மாடல் ஏஐ ஆயிடுச்சு. இவர் போடும்போது வெறும் டெக்ஸ்ட்டு தான். இவர் எப்போ போட்டிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் ஆயிடுச்சுங்க அவர் போட்டு. 2.4 மில்லியன் வியூஸ் தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக 100 மில்லியன் போயிருக்கணும். இந்த விஷயம்லாம் யாரும் பார்க்க மாட்றாங்க போல இருக்குது. எனிவே அதில் நமக்கு வந்து ஒரு 10,000த்துலேருந்து 20,000 ஜிபியூ வரைக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோமா? 10,000 ஜிபியூ ரெடியாக இருக்குதான். யாருக்கு? இந்த கம்பெனிஸ்லாம் யாரெல்லாம் மாடல் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு. அவங்கெல்லாம் வந்து India AI mission வாயிலாக இந்த ஜிபியூஸ் எல்லாம் ஆக்சஸ் பண்ணி, எந்த மாதிரி ஜிபியூஸு? தரமான ஜிபியூஸ் தான். என்விடியாவோட H100s அவைலபிளாக இருக்குது. ஹாப்பர் அப்படிங்கிறாங்க அதை. H200 தான் லேட்டஸ்ட்டு. அதுலேயே 1480 ஜிபி அவைலபிளாக இருக்குது. அப்படின்னும் போது மொத்தமாக ஒரு 10,000 ஜிபி ரெடியாக இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படின்னா, DeepSeek பாருங்கள் 2000 ஜிபியில் தான் ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. DeepSeek 2000ல் ட்ரெயின் பண்ணப்பட்டுச்சா இல்லை 50,000 ஜிபியூ திருட்டுத்தனமாக அவங்க வச்சு ட்ரெயின் பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து டிபேட்டில் போயிட்டுருக்கு. இப்போது நம்ம அதுக்குள்ளே போவேணாம். பட் கம்மி ஜிபியூவில் நிறைய வேலை பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? அட்லீஸ்ட்டு பேப்பரில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ண முடிஞ்சுது அப்படின்னா இது சூப்பர் தானே. ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஜிபியூ இருக்குல்ல, ஃபவுண்டேஷன் மாடல் பில்ட் பண்ண முடியும்ல. DeepSeek ஃபவுண்டேஷன் மாடல் கிடையாது by the way. DeepSeek advance model. அவன் குவென்னு அப்படிங்கிற அலிபாபாவோட மாடலுக்கு மேலே தான் வச்சுருக்கான். அதை பற்றியும் வரப்போகுது இப்போ. ஸோ நமக்கு இந்தியாவில் ஜிபியூஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாலையும் இப்போ ஏஐ மாடல் வருமா? இன்னைக்கு கூட ஏதோ ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு சிவாய் அப்படின்னு. சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன். அவன் வந்து ஏதோ ஃப்ராடு மாதிரி தான் தெரியுது. அனாலிட்டிக்ஸ் இந்தியா மேகசின்லலாம் போஸ்ட் போட்டிருக்காங்க அதை பற்றி. சரி, Llama 4, Llama 3.2 அப்படிங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட் 3.3 நினைக்கிறேன். பட் Llama 4 வரப்போது மார்க் ஜக்கர்பர்க் வந்து DeepSeek வந்ததுக்கப்புறமா சொல்லியிருக்காரு, இது ரீசனிங் மாடல் வரப்போது. மினி ட்ரைனிங் முடிச்சிட்டோம் நாங்கள், பாருங்கள் ட்ரைனிங் முடிச்சிட்டோம். அதை அவங்க ப்ரீ ட்ரைனிங் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஃபைன் டியூனிங்னு ஒன்று பண்ணுவாங்க, அது வேறு ஒன்று இருக்குது. நம்ம அதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Omni model and has agent capabilities அப்படின்ட்டாரு. ஆம்னி மாடல் அப்படின்னா நமக்கு தெரியும், GPT-4o மாதிரி மல்டி மாடல் எல்லாமே வந்து சேர்த்து டேட்டாவாக அது எடுக்க முடிகிற ஒரு மாடல் அது. ஏஐ இன்ஜினியரிங் வந்து கோடிங் அண்ட் ப்ராப்ளம் சால்விங்ஸ் வந்து மிட் லெவல் இன்ஜினியர் வரைக்கும் அது அவங்க பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாரு. ஸோ நம்ம ஜுக்கர்பர்கு ஓப்பன் சோர்ஸ் மாடலோட ரெடியாக இருக்கார், இதை வரப்போகிறாரு. அதையும் நம்ம ஆஃப்லைனில் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியுங்க. மறுபடியும் கேள்வி வருதுல்ல, அப்போ என்கிட்ட ஒரு நல்ல பிசி வேணும் இல்லை, என்ன பிசி ப்ரோ? இதோ போகலாம். அடுத்து பாருங்கள், குவென்னு ஒரு ஓப்பன் சோர்ஸ் மாடல் இருக்குது, அலிபாபாவோடது. அவனும் வந்து 2.5 மேக்ஸ் அப்படிங்கிறத வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் அவனுக்கு காமிப்பானுங்க, பயங்கரமாக இருக்குது பயங்கரமாக இருக்குன்னு காமிப்பானுங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் தெரியாதுங்க, நம்மளுக்கு பெஞ்ச் மார்க் பற்றிலாம் இன்னும் தெரியல. பட் அந்த டெமோவை நீங்கள் இப்போவே ஆக்சஸ் பண்ண முடியும். ஹக்கிங் ஃபேஸ் அப்படின்றதுல வந்து லைவாக இருக்குது. இதில் வீடியோ ஜென்ரேஷனும் இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் DeepSeek எங்கே இப்போ தான் வந்துச்சா என்ன, வெர்ஷன் 3க்கு அப்புறமா R1 வந்திருக்குல்ல, எவ்வளோ நாளாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு தம்பி ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து பாருங்கள், ஏப்ரல் 24லேருந்து அவனுங்க வேலை பார்த்துருக்குறானுங்க. ஸ்லோவாக ஒவ்வொரு மாடலாக ஏற்றி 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 வந்திருக்கிறாங்க. அதை வந்து அழகாக ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார், இதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் இன்னொரு ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, என்னெல்லாம் மாடல் ஆக்சுவலாக இருக்குது சைனாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் DeepSeek மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஓப்பன் சோர்ஸாக இருக்குது, மோஸ்ட்லி ஓப்பன் சோர்ஸாக இருக்குது. இதே வந்து யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா 5 லேப் மட்டும்தான் இருக்குதுன்னு அவர் வந்து காமிக்கிறாரு. என்ன ஸ்கேலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே வந்து அட்வான்ஸ்டு, அதாவது ஸ்டேட் ஆஃப் the art மாடல்ஸாக இருக்குது அப்படிங்கிறது தான் இவரோட கூற்று. அகெயின் இதெல்லாம் நீங்கள் பார்க்கறது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் மாதிரி தான். மெயின் இன்ஃபர்மேஷனுக்கு வருவோம் இப்போது. Complete hardware and software setup for DeepSeek R1 லோக்கலாக ரன் பண்ணதுக்கு ஆக்சுவலாக எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு பார்க்குறா. நம்ம மேத்யூ கேரிகன் அப்படின்றவர் என்ன பார்க்குறாருன்னா, $6,000 இதை வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறாரு. என்னெல்லாம் சொல்கிறாருன்னு பார்ப்போம். 24 channels of DDR5 RAM வேணும் அப்படிங்கிறாரு. 2 ப்ராசர் போடுற மாதிரி வேணும் அப்படிங்கிறாரு. இதுக்கு ஒரு கிகாபைட் சர்வர் மதர் போர்டை சூஸ் பண்ணுறாரு. சிபியூவில் 2 CPU எடுக்க சொல்கிறாரு. LLM generation is bottlenecked only by memory bandwidth. So you don't need a top end CPU. So சிபியூக்கும் நீங்கள் உங்களுக்கு டாப் எண்ட்லாம் தேவையில்ல, மெமரி பேண்ட்வித் தான் மெயின் இங்கே அப்படிங்கிறாரு. RAM 768 GB RAM வேணும் அப்படிங்கிறாரு. நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்க லேப்டாப் 8 GB, அதுவே எனக்கு பத்த மாட்டேங்குது. ஆனால் 16 GBயே போதும் அப்படின்னு தோணுது. மேபி 32 GB வரைக்கும்னா ஓகே. ஆனால் 768 GB ஏன் சொல்கிறாரு? ஏன்னா அது 671 பில்லியன் பேராமீட்டர் மாடல். அவ்வளோ பேராமீட்டர்ஸையும் ரேம்லேயே வச்சுக்கிட்டா தான் ஃபாஸ்ட்டாக ஓட்ட முடியும். அதில் அது 37 பில்லியன் தான் அட் அ டைம் ஆக்டிவாக வச்சுருக்கும். பட் ஸ்டில் அந்த மாடலை ஃபுல்லாக லோட் பண்ணி ரேமில் வைக்கிறதுக்கு தான் இந்த இதை சஜஸ்ட் பண்ணுறாரு. CPU ஆச்சு, ரேம் ஆச்சா, அப்புறம் கேஸும் சொல்லிடுறாரு. Case, server mother board, CPU 2, நல்லா டாப் அண்ட் CPU இருந்தால் கூட ஓகே. அப்புறம் RAM 768 GB RAM, 24 lanes of RAM இருக்குது அதில். ஞாபகம் வச்சுக்கோங்க, DDR5 RAM வேணும் நமக்கு, அப்போ தான் நம்ம மேக்ஸிமம் மெமரி யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. பவர் சிஸ்டம் சொல்கிறாரு, லெஸ் தென் 400 what போதுங்க அப்படின்னு. பட் சிபியூக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு மோர் பவர் வேணும், ரேம்க்கும் வேணும் தான், பட் லெஸ் தென் 400 வாட்டில் முடிக்கலாம் அப்படிங்கிறாரு. ஹீட் சிங்க்கும் அவர் சஜஸ்ட் பண்ணுறாரு, ஒரு நாக் டு ஆஃப் ஃபேனு. அப்புறம் இது சொல்கிறாரு, எஸ்எஸ்டி வந்து நல்லா ஒன்று பெருசாக ஒன்று வச்சுக்கோங்க, பட் ஒன்று இது போதும், ஒரு 1 டெராபைட் கூட போதும் அப்படிங்கிறாரு. வெறும் நீங்கள் ஏஐ மாடல் தான் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவள் தான் சிஸ்டமு. இதில் ஜிபியூவே இல்லை கவனிச்சிங்களா அப்படின்றாரு அவர். இதில் இவர் வந்து ஒரு 7 to 8 tokens per second performance காமிக்கிறார். அதில் ஓட்டுறதையும் அவர் காமிக்கிறார் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து லைவாக ரன் ஆகுது. அங்கே கீழே வந்து டெக்ஸ்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது பாருங்கள், அது வந்து லைவாக தான் ரன் ஆகுது. எல்லாத்துக்கும் கடைசியில் ஏன்பா நீ ஜிபியூ பற்றி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஜிபியூ வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 650 பில்லியன் பேராமீட்டர் மாடலை வந்து ஒவ்வொரு ஜிபியூ மெமரியிலையும் லோட் பண்ண முடியும். ஜிபியூ மெமரியில் வந்து மல்டிபிள் ஜிபியூஸில் தான் நீங்கள் வந்து அதை லோட் பண்ண முடியும். இந்த மல்டிபிள் ஜிபியூஸ் வந்து $6000 வந்து செல்லுபடி ஆகாது. ஹை பேண்ட்வித் மெமரி, அதுக்காக தான் இந்த H100 H200லாம் என்விடியா பண்ணது வந்து ஹை பேண்ட்வித் மெமரியோட இன்னும் நிறைய டென்சார் கோர்ஸோடு இருக்கும். பட் அதெல்லாம் ட்ரைனிங்க்கு, நம்ம வீட்டில் ரன் பண்ணுறதுக்கு ஜிபியூ கூட தேவையில்லை அப்படிங்கிறது தான் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. 7 to 8 tokens per செகண்டில் வந்து ரன் ஆகும். எது ஃபுல் DeepseekR1 model. அதோட டிஸ்டில்டு வெர்ஷன் மாடல்ஸ்லாம் இருக்குது 1.5 பில்லியன் பேராமீட்டர்ஸில், அது நாமளே ரன் பண்ணலாம். அதுதான் நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் காமிச்சேன். ஸோ பெஸ்ட்டு பிசி கான்ஃபிக் எது ப்ரோ அப்படின்னு கேட்டால், எய்தர் நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் வெர்ஷனை ரன் பண்ணுற மாதிரி ஒரு இதுவும் போடலாம், இல்லை எனக்கு அவ்வளோலாம் வேணாம் ப்ரோ, எனக்கு 70 பில்லியன் பேராமீட்டர் மாடல் ரன் பண்ணால் போதும். அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, இதுலேருந்து கம்மி பண்ணிக்கோங்க ரேமை. இப்போ இவன் போட்டிருக்கிற கான்ஃபிகரேஷன்லேருந்து ரேம் மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிட்டு பண்ணாலே போதும். அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 671 பில்லியன்றதுனால தான் 768 GB RAM தேவைப்படுது. இதே உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு 70 பில்லியன் பேராமீட்டர்ஸ் போதும் அப்படின்னா உங்களுக்கு 128 GB RAM போதும். அந்த 128 GB ரேம்க்கு உங்களுக்கு ப்ராஜெக்ட் டிஜிட்ஸே போதும். ப்ராஜெக்ட் டிஜிட்ஸ் பை என்விடியா, ஓகேவா? அது நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு இவரோட இது சொல்லும் போது. ப்ராஜெக்ட் டிஜிட்ஸில் 128 GB RAM இருக்குது. ப்ராஜெக்ட் டிஜிட்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, என்விடியா வந்து ஒரு சின்ன கம்ப்யூட்டர் மாதிரி ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. கூகுள் பண்ணி பாருங்கள், ஃபன்னாக இருக்கும். இதுதான் அந்த மேக் மினி கிளஸ்டரு, இதுதான் அந்த ப்ராஜெக்ட் டிஜிட்ஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 TB SSD கொடுத்துட்டாரு. ஹை பேண்ட்வித் யூனிஃபைட் மெமரி கொடுத்துட்டாரு, 128 GB. இதுதான் அட்வான்டேஜ் இந்த மேக் மினிஸ்லேயும். மேக் மினிஸில் பார்த்தீங்க அப்படின்னா 64 GB RAM வெர்ஷனும் இருக்குது, 128 GB RAM வெர்ஷனும் இருக்குது. அதில் வந்து இந்த டெராஃப்ளாப்ஸ் அப்படிங்கிறதும் வந்து சொல்கிறாங்க. டெராஃப்ளாப்ஸ் தான் வந்து இந்த ஃப்ளோட்டிங் பாயிண்ட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுது அப்படிங்கிறதுக்காக ரன் பண்ணுறது. ஸோ அது அதோட மெஷர்மெண்ட்டு. ஸோ இதாங்க பெஸ்ட்டு PC config அப்படின்றது வந்து உங்களோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான். உங்களுக்கு ஃபுல் மாடல் வேணும் அப்படின்னா அதுக்கும் வந்து பக்காவாக வந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு இப்படி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு அவ்வளோலாம் வேணாம் ப்ரோ அப்படின்னா சாதாரண பிசிலேயே உங்களால் ரன் பண்ண முடியும். ரேம் தான் matter, ultimately high bandwidth memory தான் மேட்ரு. ஃபாஸ்ட்டாக இருந்தால் நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். ஜிபியூ இருந்துச்சுன்னா பெட்டர் தான். எப்படின்னா சின்ன மாடல்ஸ் ரன் பண்ணுறதுக்கு. சின்ன மாடல்ஸ்னால் என்ன, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து 32 GB GPU memory இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து 30 பில்லியன் பேராமீட்டர் மாடல்ஸே ரன் பண்ணலாம். இல்லை ப்ரோ எனக்கு வந்து 12 GB தான் இருக்குது ஜிபியூ மெமரி அப்படின்னா no problem, 10 billion parameter model, 8 billion parameter அதுவே நல்லா தான் இருக்குது, அதுவே நல்லா தான் இருக்குது. பட் ஃபுல் கேப்பபிலிட்டி இருக்காது, full memory, full knowledge, full nuance, full expertise அதெல்லாம் இருக்காது. எனக்கு சாதாரண மாடல் போதும்னா 1.5 பில்லியன் பேராமீட்டர் மாடல்லே 2 GB VRAM இருக்கிறதுலேயே நீங்கள் ரன் பண்ணலாம். ஜிபியூ வச்சு இன்னும் சூப்பர் ஃபாஸ்ட்டாக வரும். ராஸ்பெரி பையில் நீங்கள் உங்களோட ஜிபியூ கனெக்ட் பண்ணியே ரன் பண்ணலாம். இதை ஒருத்தன் வந்து சொன்னாங்க, ராஸ்பெரி பையிலேயே ஜிபியூ வச்சு, அவன் பேர் என்ன, கீர்லிங்குன்னு நினைக்கிறேன், சும்மா போட்டு பார்ப்போம். ஒருத்தன் போட்டிருந்தான். ஆமாம், என்னதுன்னா இதோ இவர் தான், இவர் ஒரு யூடியூபர். இவர் சொல்லியிருந்தார் ராஸ்பெரி பையிலேயே வந்து DeepSeek run பண்ணலாம். எப்படி அப்படின்னா ஒரு ஜிபியூ வந்து எக்ஸ்டர்னலாக அவர் கனெக்ட் பண்ணி 50+ டோக்கன்ஸ் அவரால் Qwen 14 billion parameter model வந்து பண்ண முடிஞ்சிருக்கு. இதுதான் மேட்ரு. ஸோ நம்ம சைடில் அந்த கடைசியில் வர ஒரு பேக்கேஜை ரன் பண்ணதுக்கு பெருசாக ரிக்குவயர்மெண்ட் இல்லை, பட் ஸ்டில் ஸ்லோவாக தான் இருக்குது. அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற ரேம் தான். மெயினாக ரேம் தான் இங்கே ஏஐக்கு வந்து ஹை பேண்ட்வித் மெமரி தேவைப்படுது. அதனால அதுதான் முக்கியம். பெஸ்ட்டு கான்ஃபிக் எதுனா best config is the one which has both GPU and high bandwidth memory. இதுதான் பெஸ்ட்டு கான்ஃபிகரேஷன். $3000 ப்ராஜெக்ட் டிஜிட்ஸ்னு ஒரு கம்ப்யூட்டர் என்விடியா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்லோவாக இந்த மாதிரி நிறைய ஏஐ பிசிஸ்லாம் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். ஆல்ரெடி குவால்காம் ஸ்னாப் ட்ராகன் எக்ஸலீட் வந்துருக்குது. அப்புறம் போக போக இன்னும் இன்டெல்லையும் வரும், ஏஎம்டிலையும் வரும், எல்லாத்துலேயும் ஏஐ பிசி வரும். உங்களோட கரண்ட் கான்ஃபிகரேஷன் என்ன, நீங்கள் இதை ஏதாவது ரன் பண்ணி பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குது, எப்படி இருந்தது, ஆர் எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களோட விஷ் லிஸ்ட்டு எல்லாத்தையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். This is Bharadwaj. Good bye.